Okay,
Hello hello hello.
okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை முத்துராமலிங்கம் தவமாரி பேரன் கபிலாஸ் கமலேஷ் பாண்டிய நவீன்குமார் குடும்பத்தார்கள் சார்பாக கூலிப்பட்டி வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தையன் கோவில் U M S white காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் புளியங்குடிப்பட்டி பொன்னழகியம்மன்
முன்னாடி ஸ்டேஜுக்கு முன்னாடி ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறவங்க ஒட்டி வாங்க, கீழே கீழே உட்காருங்க. ஒட்டி ஒட்டி வாங்க, கீழே உட்காருங்க. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி கனியை எட்டிப்படுத்திட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிறநாயகர்களா, ஐயா எந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த ஊரை காத்துக் கொண்டிருக்கின்ற மருதவன மாகாளி அம்மனை போல இந்திய எல்கையை காத்துக் கொண்டிருக்கின்ற அந்த இரும்பு மனிதர்கள், அந்த இதய தெய்வங்கள் இந்திய ராணுவத்தை போற்றி வணங்கி நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயி, அந்த விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாம் சேற்றிலே கால் வைத்தால்தான் நாம் எல்லாம் சோற்றிலே கை வைக்க முடியும் என்பதை உணர்த்தி விவசாயத்தை வியாபாரமாக பார்க்காமல் கலாச்சாரம் என்று கருதி வாழ்நாள் முழுவதும் விவசாயத்திற்காகவே உழைத்துக் கொண்டிருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்களின் பாதம் தொட்டு வணங்கி தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் முத்து ராமலிங்கம் தவமாரி பேரன் சார்பாக கபிலாஸ் கமலேஷ் பாண்டியன் நவீன்குமார் சார்பாக கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய தீரவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற புளியங்குடி பட்டி பொன்னழகியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான பொழுது வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமகிர நாயகனா,
கட்டுடல் வேலியா, பெண்கள் கொலவையிட்டால் காளையும் சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் மாட்டா,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆகிய ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாளா,
நெஞ்சில் துளியும் பயமில்லை, தமிழர் மாதட்டி சொல்லும் ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டால் நெஞ்சுக்குள் வள வளக்குது.
தாள
பாரம் பரியமும் பண்பாடு மிக்க புண்ணிய பூமியான தாளையடிக்கோட்டை மண்ணிலே காலையும் துடிதுடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சதிரவா,
துடிப்பான ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தொடர்ந்து களங்காண இருக்கின்ற கோவிந்தன் மலர் குடும்பத்தார்கள் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் அம்மன் பனையூர் வாசுகி நினைவாக சேகரவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு செம்பூர் எஸ் எம் ஏ முனியாண்டி குழு தங்களை தயார் நிலையில் வைத்திருக்கிறார் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக கோவிந்தன் மலர் குடும்பத்தார்களை விழா குழுவின் சார்பாக மாலை மரியாதை செய்து கடைசி ஐந்து நிமிடம்.
நேரங்கள் தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கோவிந்தன் மலர் குடும்பத்தார்கள் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் அம்மன் பனையூர் வாசுகி நினைவாக சேகரபுரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாட்டிற்கு சொந்தக்காரர்கள் செம்பூர் எஸ் எம் ஏ முனியாண்டி குழு தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக மண்ணின் மைந்தர்கள் கோவிந்தன் மலர் குடும்பத்தார்களை விழா குழுவின் சார்பாக மாலை மரியாதை செய்து கௌரவிக்க அழைக்கப்படுகிறார்கள்.
நேர நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி தலை கிராமம் சண்டி வீரன் அம்பலம் அவரது காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தஞ்சை மாவட்டம் வாகுயர் நாடு குறுங்குளம் வேதமுத்து மாரியம்மன் குலம் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ். கடைசி நான்கு, கடைசி நான்கு, கடைசி நான்கு.
சீட்டி அடியுங்கள்.
தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே தன் சொந்த சொத்து பத்துக்களை எல்லாம் முப்பத்தி இரண்டரை கிராம மக்களுக்கு வாரி இறைத்த வள்ளல் பெருமகனார் அந்த பசும்பொன் மகான் புகழ் ஓங்கிட தாளையடிக்கோட்டை மண்ணிலே மிக சிறப்பான முறையிலே மூன்றாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை முத்து ராமலிங்கம் தலைமாரி பேரன் கபிலாஸ் கமலேஷ் நவீன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி கோவில் வெள்ளை காளை.
அந்த
கடைசி மூன்று, கடைசி மூன்று, கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம்.
ஜோர கைதட்டி சீட்டடிகளா வீரர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி கனியை எட்டி படுத்திட ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா?
ஆறறிவு படைத்த ஒன்பது நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார்
பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை புளியங்குடி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி உனக்கு சீடி வீர வீரரை உற்சாக விருதுகள்
சீட்டியடிங்கள் உற்சாகப்படுத்துங்கள், சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் வருது. வெற்றி கனியை எட்டி படுத்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பாக.
சிறப்பான காலையா. கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தூக்கிட்டு போங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் தூக்கிட்டு போங்க. தண்ணி தண்ணி தெளிச்சு விடுங்க. கடைசி இரண்டு நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி கனியை எட்டி படுத்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
முத்துராமலிங்கம் பேரன்கள் கபிலாஸ் கமலேஷ் நவீன் சார்பாக கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி கோவில் தூக்கிட்டு போங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் தூக்கிட்டு போங்க. கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய தீரவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் புளியங்குடி பட்டி பொன்னழகியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போர்கள் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
கடைசி ஒரே நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம்.
மண்ணின் மைந்தர் முத்துராமலிங்கம் பேரன் கபிலாஸ் கமலேஷ் நவீன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கூலிப்பட்டி ஊமைமந்தைக்கருப்பணசாமி கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கூலிப்பட்டி ஊமைமந்தைக்கருப்பணசாமி கோவில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
மாடு உள்ள வரட்டும், மாடு உள்ள வரட்டும். அம்மன் பனையூர்.
தொடர்ந்து களம் காணக்கூடிய முத்துத்தேவர் கதிர்வே கதிர்வேல் மகள்.